அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் அதிகமாக பூச்சி தொல்லைகள், கரப்பான்பூச்சி, பல்லி தொல்லை தான் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம அதுக்கான டிப்ஸு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எங்கள் வீட்டில் நான் வந்து யூஸ் பண்ண இந்த இந்த டிப்ஸு தான். அதனால் எவ்வளோ கரப்பான்பூச்சி செத்து கிடக்குது பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் எப்போவுமே நைட்டு வந்து டிஃபன் முடித்ததுக்கப்புறம் கவுண்டர் டாப்பை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுருவேன். இந்த மாதிரி தான் இருக்குது என் கவுண்டர் டாப். நான் வந்து இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குப்பைகள் எல்லாத்தையுமே நான் நைட்டோட நைட்டாகவே எப்போவுமே ரிமூவ் பண்ணிடுவேன். குப்பைகள் இல்லாமல் சிங்க்கில் எப்போவுமே பாத்திரத்தை வந்து நான் வைக்கவே மாட்டேன். நைட்லேயே நான் சிங்கில் இருக்க பாத்திரத்தை எல்லாமே பாருங்கள் நான் கழுவி வச்சுருவேன். இப்போ அந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு வந்து பூச்சிகள், கரப்பான்பூச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன சொல்லுவேன்னா, அதில் ஒரு பிளாஸ்டிக் டப்பா போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க வராத அளவுக்கு. எனக்கு வந்து இந்த சுவிட்ச் போர்டில் வந்து அதிகமாக வந்து உள்ளே முட்டையிட்டு அதில் தான் சின்ன சின்ன குட்டி குட்டி பூச்சிகள்லாம், கரப்பான்பூச்சியோட குட்டிகள்லாம் வெளியே வரும். அந்த ஒயர் மாட்டியிருக்கேன் இல்லைங்களா, அந்த ஒயர் வழியாக அப்படியே வந்து எல்லா இடத்துலையும் கீழே வந்து அப்படியே வருது. அப்போ என் சாக் பீஸ் பண்ணால் அதனால் நான் என்ன பண்ணுவேன், அதை வந்து நான் ரிமூவ் பண்ணி வச்சுருவேன் அந்த ஒயர்களை வந்து. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரே மருந்து வந்து ஹிட்டு தாங்க. நான் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நாம் வந்து ஹிட்டு வந்து எப்படின்னா காற்று போகாமல் ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ ஒரு பிளாஸ்டிக் டப்பாவிலையோ வந்து என்ன செய்யலாம், கவர் பண்ணி வைக்கணும். நான் இதை தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணது எல்லா இடத்துலையுமே அந்த ஓரங்களில் வந்து சாக் பீஸை வச்சு நான் இப்போ வந்து கோடு போட்டுக்க போகிறேன். நானும் வந்து நிறையா பேர் எவ்வளவோ டிப்ஸு கொடுத்தாங்க. அந்த டிப்ஸெல்லாம் நானும் ட்ரை பண்ணேன். கிராம்பும் பிரியாணி இலையும் போட்டு வைங்கன்னு சொன்னாங்க மூளைக்கு மூளை. அதுவும் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து எதுக்குமே வந்து அந்த பூச்சி போகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து லிக்யூடு, டிட்டர்ஜென்ட் லிக்யூடும் அதில் வந்து சுகர் கொஞ்சம் கலந்தும் வச்சு ட்ரை பண்ண சொன்னாங்க. ஒரு பூச்சி வந்து செத்துருன்னாங்க. அதுக்கும் நான் ட்ரை பண்ணேன், அதுக்கும் கிளியர் ஆகலை. எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். நிறைய பூச்சிகள் வந்து அதிகமாக வந்ததுனால, அதுவும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இடையில தண்ணி குடிக்க வந்தோம் அப்படின்னா அவ்வளோ பூச்சிகள் இருக்குது. அதனால் வந்து இதனால் எனக்கு ரொம்ப மனசு வந்து ஃபுல்லாகவே இரிட்டேட்டிங்காக இருந்தது. இப்போ வந்து நம்ம கீழே வந்து சிங்கோட என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லைங்களா கீழே, அதில் வந்து என்ன செய்யணும், அது ஃபுல்லாகவே நான் கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சிங்கோட ஓட்டை கீழே ஹோல்ஸ் வழியாக வரும் இல்லைங்களா, அது வரும்போதே முன்னாடியே நம்ம மருந்து போட்டுட்டோம் அப்படின்னா இறந்துரும். அதனால் நான் முன்னாடியே போட்டுட்டேன். இப்போ சிலிண்டரோட ஓரங்கள்லையும் இதே மாதிரி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கிராம்பு பிரியாணி இலைலாம் நான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் எதுக்குமே அது வந்து மசியவே இல்லை இந்த பூச்சி வந்து. இப்போ பாருங்கள், நான் வந்து இடையில வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு வரும்போது பார்த்தேன், எவ்வளோ கரப்பான்பூச்சிங்க பாருங்கள் அப்படியே செத்து கிடக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் கோடு போட்டு நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் இது இது இவ்வளோ கரப்பான்பூச்சி செத்துருக்கு பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த மருந்து வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ கரப்பான்பூச்சி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து வீட்டு எந்த பொருளை விட இந்த மருந்து தான் பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.